எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழகத்திலே தேர்தல் பணிகள் சூடுபிடிக்கின்றன. தேர்தல் நெருங்கி வருகிறது அப்படி சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் ஒரு வருடத்திலே வந்து தேர்தல் வரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இருபது இருபத்தி ஐந்தின் இறுதியிலேயே வந்து தேர்தல் வேண்டும் என்று திமுக முடிவு செய்து சட்டசபையை கலைத்துவிட்டு தேர்தல் நடத்த கோரிக்கை வைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த சூழ்நிலையிலே வந்து அரசியல் வேலைகள் இங்கே சூடுபிடிக்கின்றன. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவோடு உறவை முறித்து கொண்டது. இன்னும் சொல்லப்போனால் தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டத்தில் வந்து பிரதமராக நரேந்திர மோடி வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து என்டிஏவுடைய கன்வீனர் என்று முன்மொழிந்த பிறகு ஒரு சில நாட்களிலேயே வந்து edappadi palanisami அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இனி கூட்டணியில் தொடங்க தொடராது அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே வந்தது. பாஜக தலைமைக்கு பெரும் ஒரு ஆச்சரியத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியதாக பக பல தகவல்கள் சொல்கிறார்கள். அதற்கு பிறகு பல சந்தர்ப்பங்களில் வந்து அதிமுக இனி ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக சொல்லியிருந்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் எப்போ வந்து பத்திரிகையாளர்கள் அதிமுக பொதுச் செயலாளரோ இல்லை மற்ற அமைச்சர்களோ முன்னாள் அமைச்சர்களோ Jayakumar, C V Shanmugam, K P Munusamy போன்றவர்கள்லாம் வந்து பத்திரிகையாளர்களை எப்போ சந்தித்தாலும் எதை சொல்லுகிறார்களோ சொல்ல சொல்ல சொல்லவில்லையோ கிளிப்பிள்ளை சொல்லுவது போல இனி வந்து ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது, ஒட்டும் கிடையாது, உரம் கிடையாது என்று சொல்லி வந்தார்கள். இது வந்து கடந்த வாரம் வரை இதுதான் உண்மையாக இருந்தது. அதே வேளையில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தமிழக பாஜக தலைவர் annamalai தெளிவாக இங்கு வந்து கட்சியை வளர்ப்பதுதான் தன்னுடைய குறிக்கோள். இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை யாரோட கூட்டணி வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்புறமா பார்த்துக்குவோம். இப்பொழுது வந்து தேர்தலை சந்திப்பதற்கு கட்சியை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக வந்து தேர்தல் பூத் கமிட்டிகளை அமைப்பது, அனைத்து மாவட்ட தலைவர்களை நியமிப்பது, இன்னும் மாநில தலைவராக annamalai வந்து அஃபிஷியலாக வந்து அலுவலக அலுவல் பாஜக தலைமையால் வந்து அவர் தொடர்வாருங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் இதுவரை வரவில்லை. அந்த வேலை இருக்கிறது. அதை தவிர வந்து நிர்வாக கட்சியினுடைய கட்டமைப்பு எல்லா மாவட்டங்களிலும் தேர்தலுக்காக தயார்படுத்த வேண்டும். இந்த வேலைகளிலே தான் பாஜக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறதே தவிர இப்போதைக்கு கூட்டணி பற்றி எதுவும் சொல்வதற்கில்லை என்று annamalai பலமுறை சொல்லியிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே இரண்டு நாட்களுக்கு முன்னு பத்திரிகையாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisami இதுவரை தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் முற்றிலுமாக மாற்றி தெரிவிக்கும் வரையிலே ஒரு you turn அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த you turn போட்டுட்டு தமிழக அரசியலை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து திமுக தான் முதல் எதிரி. ஆக திமுகவை எதிர்த்து வீழ்த்துவதற்காக யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைத்துக் கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இது பெரும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா இதுவரைக்கும் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து இனி ஒருபோதும், அதாவது பாராளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும் ஒருபோதும் பாஜகவோடு ஒட்டும் இல்லை, ஒரு இல்லை உறவும் இல்லை என்று சொன்ன edappadi palanisami இப்பொழுது திடீரென்று முதல் முறையாக திமுக தான் எங்களுடைய ஒரே எதிரி, அதாவது ஒரே எதிரிங்கிறத முக்கியமான வார்த்தை. அதாவது இதுவரைக்கும் பாஜகவை எங்களுடைய எதிரி தான் சொல்லி சொல்லி வந்தார்கள். இப்பொழுது திமுக தான் எங்களுடைய ஒரே எதிரின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் இனி பாஜகவோடு தேவைப்பட்டால் கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 சிக்னல் அதில் இருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். அதே பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து பாஜகவோடு இனிமேல் கூட்டணி வைப்பீர்களா என்ற கேள்விக்கு வந்து ஒழுங்காக பதில் சொல்லவே எடப்பாடி பழனிசாமி அது பற்றி அப்புறம் பேசிக்கலாம், நான் ஏற்கனவே வந்து திமுக தான் ஒரே எதிரின்னு சொல்லிட்டேன்னு சொல்லி அந்த அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை முடிச்சுக்கிட்டாங்க. இது நடந்த சிறிது வேளையிலே வந்து ஆனால் இதே இதை பற்றி கருத்து சொன்ன பாஜக தலைவர் annamalai வந்து இப்போதைக்கு தேர்தல் கூட்டணிகள் பற்றி எந்த கருத்தும் சொல்வதற்கு இல்லை என்றும், திமுக அரசை வீழ்த்துவது ஒன்றுதான் பாஜகவுடைய இப்போதைய நோக்கம் என்றும், மற்றபடி கூட்டணி பற்றியெல்லாம் வந்து இன்னும் ஆறு மாதம் கழித்து தேர்தல் அருகிலே வரும்பொழுது அதை பற்றி பேசலாம்னு சொல்லியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில இந்த பின்னணியிலே வந்து கடந்த சில நாட்களாக மீண்டும் இங்கே வந்து திமுக மன்னிக்கவும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்று இங்குள்ள எல்லா தொலைக்காட்சிகளிலும் விவாதங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டன. இது ஒரு விதத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த செய்தியை வந்து விரும்பி பரப்புகிறது. அவருடைய ஊடகங்கள், அவருடைய விருப்பு, அவர்களுடைய அவருடைய கண்ட்ரோல் இருக்க ஊடகங்கள் மூலமாக இந்த செய்தி மீண்டும் மீண்டும் பரவுவதனாலே எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து edappadi palanisami வந்து ஒரு மத்திய அரசினுடைய ஏஜென்ட், பாஜகவுடைய கைப்பாவையாக செயல்படுகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து கையில் எடுத்து மீண்டும் மீண்டும் வைத்தார்களோ அதே குற்றச்சாட்டை மீண்டும் வைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயார் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெளிவாக பலர் பலர் சொல்லுகிறார்கள். உண்மையிலே வந்து பாஜக கூட்டணி இனி பாஜகவோடு கூட்டணி வைக்க போறோம்னு சொல்லி edappadi palanisami தரப்பும் சொல்லவில்லை, அண்ணாமலையும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைப்போம் என்று சொல்லவில்லை. கூட்டணி பற்றி இப்போதொன்றும் பேசுவதில்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றுதான் சொல்லியிருக்கிறார். இதை வந்து திரித்து பத்திரிகைகள் எல்லாம் வந்து மீண்டும் கூட்டணி வரப்போகிறது அப்படின்னு சொல்லி இருப்பது வந்து தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி வந்தால் விரும்பும், அந்த கூட்டணி வந்தால் அதை ஒரு பெரிய பிரசார ஆயுதமாக மாற்றுவதற்கு திமுக தயாராக இருக்கிறது அப்படிங்கிறதான் வந்து சுட்டி காட்டுவதாக பலரும் சொல்லுகிறார்கள். இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத நிலை, சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசமாக மோசமாக போய்கொண்டிருக்கும் நிலை, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சிறார்களும் பெண்களும் வந்து வன்கொடுமைகளுக்கு ஆள ஆளாக்க ஆளாக்கப்பட்டு வருகிறார்கள். தலித்துக்கள் அந்த சமுதாயத்தின் மீளா மீதான அத்துமீறல்கள் எல்லை மீறி போய் கொண்டிருக்கின்றன. ஆனால் இதை பற்றியெல்லாம் எதையுமே பேசாத திராவிட முன்னேற்ற கழக அரசு கடந்த ஒரு வாரம் பத்து நாட்களாக தொடர்ந்து இந்த மாநில உரிமைகள் பறிபோவது, ஹிந்தியை எதிர்ப்போம், ஹிந்தியை ஒழிப்போம், தமிழை வளர்ப்போம், அதே போல் பாராளுமன்ற தேர்தல் தொகுதிகள் வந்து தொகுதி மறுவரை வந்து இங்கே நம்ம வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் நல்லா செஞ்சதுனால் நமக்கு வந்து தண்டனை கொடுக்குறாங்க, நமக்கு வந்து இருக்கிற தொகுதிகள் குறைய போகுதுன்னு சொல்லிட்டு, இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சர் M K Stalin ஒரு கட்சி திருமண விழாவிலே வந்து இனிமேல் எல்லாரும் வேகமாக குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற ரீதியிலே வந்து பிரசார கோணத்தை முற்றிலுமாக மாற்றுவதற்கு திமுக முயற்சி பண்ணுதுங்கிறது எல்லோரும் பார்த்து வருகிறார்கள். அதாவது எந்த விதமான தேர்தல் வாக்குறுதிகளோ மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்திருக்கிறோமோ இதை பற்றியெல்லாம் பேசாமல் எம்டி ரெட்டாரிக் என்று சொல்வார்கள். தொடர்ந்து வந்து மக்களுடைய அன்றாட தேவைகள், அன்றாட பிரச்சனைகள், அன்றாட வாழ்க்கை விஷயங்கள் எல்லாம் சம்பந்தமில்லாத விஷயங்களை பெரிதுபடுத்தி ஊதி பெரிதாக்கி அதன் மூலமாக இங்கே வந்து அந்த லிங்குவிஸ்டிக் ஷாவனிசம் என்று சொல்வார்கள், மொழிவாத அரசியலை திமுக கையில் எடுத்து கொண்டிருக்கிறது. தெள்ள தெளிவாக இதுவரை அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை இப்போது குறைந்திருக்கிறது என்பதை காட்டுவதாகத்தான் பலரும் சொல்லுகிறார்கள். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு வரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரிகளே கிடையாது என்று சொல்லியிருந்தார். அப்படி என்றால் இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை திமுக வெல்லும்னு சொல்லி கண்ணை மூடிக்கொண்டு வெல்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த தோணி, அந்த பேச்சு தோணி இப்பொழுது வந்து மாறி இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. தொடர்ந்து தினமுமே கிட்டத்தட்ட கடந்த ஒரு வாரமாக டெய்லி காலையில் எக்ஸ் தளத்தில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஹிந்தி எதிர்ப்பு சம்பந்தமான கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். மத்திய அரசை அதனால் தாக்குகிறார். புதிய கொள் கல்விக் கொள்கை வந்து இங்கே மாநிலத்துக்கு ஒத்து வராது, இங்கே இருக்கிற மாணவர்கள் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இப்படி தொடர்ந்து அது இங்கே உள்ள பிரச்சனைகளை மடைவா மாற்றுவதாக மடைமாற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது. அந்த பின்னணியிலே தான் இப்பொழுது இந்த அதிமுக பாஜக கூட்டணி வர வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு செய்திகள் பரப்ப பரப்ப பரப்பப்படுகின்றன. உண்மையிலேயே வந்து அதிமுகவை பொறுத்தவரை இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்று சொன்னால், அதிமுக வந்து தமிழக வெற்றி கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு, நடிகர் விஜயோடு கூட்டணி வைப்பதற்கு பெரிய ஆவலோடு இருக்கிறதுங்கிறது தான் கள யதார்த்தம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழக வெற்றி கட்சிக்கு வந்து பெரிய அளவிலே வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பதினைந்து சதவிகிதம் குறைந்தபட்சம், அதிகபட்சம் இருபத்தைந்து சதவீத வாக்குகள் அவர்களுக்கு கிடைக்கும் என்று பல சர்வேக்கள் வந்திருந்தன. அதனால் வந்து அதிமுக சற்றே கவலையடைந்து அதிமுகவுடைய வாக்குகளும் பெரிய அளவிலே பிரிந்து போகக்கூடும் என்ற அச்சம் இருப்பதாலே எப்படியாவது ஒரு வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும், அது தமிழக வெற்றி கட்சியோடு கூட்டணி இருந்தால் நல்லது என்று முடிவு செய்து அதற்கான முயற்சிகளை எடுத்ததாக தெரிகிறது. அந்த சூழ்நிலையிலே வந்து தமிழக வெற்றி கட்சி சார்பிலே அவர்கள் வைத்த கோரிக்கைகள் மிக மிக அநியாயமான கோரிக்கைகளாக இருந்தன என்று அதிமுக தரப்பில் கருதப்பட்டது. உதாரணத்துக்கு குறைந்தபட்சம் எழுபது தொகுதிகள் வேணும்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க தமிழக வெற்றி கட்சி. அதன் பிறகு சரிபாதி தொகுதிகள் என்று கேட்டது மட்டுமல்லாமல் துணை துணை முதலமைச்சர் பதவியை வந்து நடிகர் விஜய்க்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அதை அதற்கு கொஞ்சம் இரண்டு மூன்று நாட்கள் கழித்து, இல்லை துணை முதலமைச்சர் கிடையாது, சரிபாதி தொகுதிகள் கிடைச்சாக இரண்டரை ஆண்டுகளுக்கு அதிமுகவுக்கு முதலமைச்சர் பதவி, இரண்டரை ஆண்டுகளுக்கு விஜயுடைய கட்சிக்கு முதலமைச்சர் பதவி, அதாவது இரண்டரை ஆண்டுகளுக்கு நடிகர் விஜயே முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்க வேண்டும். இப்படியாக அவருடைய கோரிக்கைகள் வந்து எல்லை மீறி போனதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கருதப்பட்டதாலே அவர்கள் எங்கே வந்து கூட்டணி இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது, எங்களுக்கு கையில் வந்து பாஜக கூட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்று ஒரு மறைமுக எச்சரிக்கையை வந்து நடிகர் விஜயுடைய கட்சிக்கு விடுப்பதற்காகவே edappadi palanisami இந்த பேட்டியை கொடுத்தார் என்று அதிமுகவில் பலரும் சொல்லுகிறார்கள். அவர்கள் நம்ப நம்புவதுமே இதுதான். இன்னுமுமே கூட அதிமுகவை பொறுத்தவரை edappadi palanisami அவர்கள் தனிப்பட்ட முறையிலே வந்து பாஜகவுடன் இனி கூட்டணி வைக்கக்கூடாது என்று நம்புகிறார் என்று தெளிவாக தெரிகிறது. ஆனால் இரண்டாம் கட்ட தலைமையிலே வந்து பெரிய அளவிலே அதற்கு எதிர்ப்பு இருக்கிறது. ஒருவேளை வந்து கூட்டணி இல்லாமல் அதிமுக வந்து பெரிய அளவிலே தோற்று போய்விட்டால் அதற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்காலம் இங்கே பெரிய கேள்விக்குறியாகிவிடும். இப்பவே வந்து தொடர்ந்து பல தேர்தல்களை சந்தித்து தோல்வி அடைந்தவர் edappadi palanisami என்ற என்ற அந்த பெயர் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரட்டை இலை சின்னம் இருந்துமே கூட தொடர்ந்து தோற்றிருக்கிறோம் என்ற ஒரு பெயர் வந்துவிட்டது. இதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒன்று ஆட்சியை பிடிக்க வேண்டும். ஆட்சியை பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு பெரிய எதிர்க்கட்சியாக, வலுமிக்க எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டால் பெரிய ஒரு ஆபத்து கட்சிக்கு இருக்கிறது என்று பலரும் உணர்வதாலே அவர்கள் வந்து மீண்டும் பாஜகவோடு உறவு வைத்து உறவு வைப்பதிலே தவறில்லை என்று சொல்வதாக தகவல்கள் வருகின்றன. சமீபத்தில் வந்து எஸ்பி வேலுமணியுடைய மகனுடைய திருமணம் விமர்சையாக கோவையில் நடைபெற்றது. அந்த திருமணத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பலர் பங்கு கொண்டார்கள். நடிகை குஷ்பு, வானதி ஸ்ரீனிவாசன் போன்றோர் கலந்து கொண்டார்கள். annamalai அந்த திருமணத்திலே பங்கு கொண்டது வந்து ஒரு பெரிய பேசு பொருளானது. அங்கே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த தலைவர்கள் செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி மற்றும் பிற எல்லா தலைவர்களுமே வந்து மிகவும் சகஜமாக annamalaiயை வரவேற்று பேசி கொண்டிருந்ததும் வந்து புருவங்களை உயர்த்த வைத்தது. இது வந்து ஒரு அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து ஒரு புறம் edappadi palanisami வந்து annamalaiயை மிக கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கும் நேரத்திலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் annamalaiயோடு சகஜமாக இருப்பதன் மூலமாக தெளிவாக அவர்களுக்கு வந்து பாஜக உறவில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பாஜக உறவை இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவசரப்பட்டு முறித்து விட்டார் edappadi palanisami என்றதுமான ஒரு எண்ணமும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதுதான் அதிமுகவோட நிலைமை. அதிமுக வந்து இன்னைக்கு ஒன்று தமிழக வெற்றி கட்சி, இல்லை பாஜக, இந்த இருவருடைய கூட்டணி இல்லாவிட்டால் பெரிய ஒரு சிக்கலிலே கட்சி இருக்குங்கிறது தான் கல யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை அவர்கள் அவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எப்படியாவது கையாள வேண்டும்ங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதற்கு என்ன வழிவகை என்பதை edappadi palanisami ஆய்ந்து கொண்டிருக்கிறார். பாஜகவை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் இப்போ வந்து கூட்டணியை பற்றி ஒரு கவலை இல்லை என்ற ஒரு தகவல் வருகிறது. இன்னும் சொல்ல போனால் இருபது இருபத்தி ஆறில் வந்து இங்கே வந்து நம்முடைய முடிவுகள் எப்படி போனாலும் இருபது அதற்கு அடுத்த சட்ட சட்டப்பேரவை இருபது முப்பத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் வந்து ஒரு எதிர்க்கட்சியாக வருவதற்கான ஒரு முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம். இருபது இருபத்தாறில் வந்து திமுக திரும்ப வந்துடும் வராது அப்படிங்கிறது பாஜகவுடைய கவலை கிடையாது. எல்லாரும் இங்கே வந்து பாஜகவை குற்றம் சாட்டி மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்து விட்டால் அதுக்கு வந்து பாஜக கூட்டணி வைக்காம போனதான் காரணம்னு சொல்லுவாங்க. ஆனால் பாஜக ஒரு தேசிய கட்சி என்ற அளவிலே அது நம்முடைய கவலை கிடையாது. நம்முடைய கவலை நம்முடைய கட்சி இங்கு வளர வேண்டும். அடுத்த ஐந்து அல்லது பத்தாண்டுகளிலே வந்து ஒரு எதிர்க்கட்சி எப்படி வட வடகிழக்கு மாநிலங்கள்லாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்து திடீரென்று எதிர்க்கட்சியாக மாறினோமோ அது மாதிரி இங்கே வந்து ஏதாவது செய்து, அதாவது கட்சி வாக்காளர்களுடைய ஆதரவை அதிகரிப்பது, பிற கட்சிகளிலிருந்து ஆட்களை சேர்ப்பது எல்லாமே சேர்த்து ஒரு பெரிய ஒரு எதிர்க்கட்சியாக நாம் அடுத்த தேர்தலில் இருபது இருபத்தி ஆறு விட்டால் கூட இருபது முப்பத்தி ஒன்று தேர்தலில் மாறுவதுதான் நம்முடைய குறிக்கோள். இருபது இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் நம்முடைய குறிக்கோள் அல்ல. இந்த கூட்டணி குறித்த ஒரு முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும், கூட்டணி குறித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் பெரிய அவசரம் இருக்கிறது என்றும், பாஜகவுக்கு எந்த விதமான அவசரமும் இல்லை என்றும் தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. களத்தில் எப்படி விஷயங்கள் மாறுகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். குறிப்பாக edappadi palanisami இந்த பேட்டியை கொடுத்த பிறகு தமிழக வெற்றி கட்சி தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளுகிறதா, அவர்கள் ஏற்கனவே கோரிய வைத்த கோரிக்கை மாதிரி முதலமைச்சர் இரண்டரை ஆண்டு காலம் வேணுங்கிறதெல்லாம் கைவிட்டு விட்டு ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அதற்கு ஜூனியர் பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு நிலைமையிலே வந்து தமிழக வெற்றி கட்சி அவரோடு கூட்டணி வைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறது என்ற நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார்கள் என்று சொன்னால், அப்பொழுது பாஜகவோடு கூட்டணி என்ற பேச்சுக்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இடம் கொடுக்காது அப்படி என்று தான் பலரும் சொல்லுகிறார்கள். இன்னொரு பெரிய ஆபத்தும் பாஜக தரப்பிலே உணரப்படுகிறது. இப்பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திவிட்டு சட்டப்பேரவை தேர்தல் நடப்பதற்கு ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பாக அந்த கூட்டணி வேண்டாம் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக edappadi palanisami தரப்பு ஒரு முடிவை எடுத்து விடுமானால், அப்பொழுது பாஜகவுடைய தேர்தல் தயார்படுத்தும் வேலைகள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவது மட்டுமில்லாமல் பாஜக ஒரு பெரிய தர்ம சங்கடத்திலே போய் முடியும். எல்லா தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை நிறுத்துவது அது போன்ற வேலைகளிலிருந்து சுணக்கம் ஏற்பட்டு அதிமுகவை நம்பி வீண் போனதாக கதை மாறிவிடும் என்ற ஒரு பெரிய அச்சம் தமிழக பாஜகவுக்கு மட்டுமல்ல தேசிய அளவில் உள்ள தலைவர்களான அமித்ஷா போன்றோருக்கும் இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அநேகமாக பாஜக தனித்து போட்டியிட தான் விரும்புகிறது. கூட்டணி யாருடன் என்பதை அதிமுக தான் முடிவு செய்ய வேண்டும். பாஜகவுடன் கூட்டணி என்றாலும் கூட அவர்களுமே கூட கிட்டத்தட்ட அறுபது எழுபது தொகுதிகளை கேட்பது என்ற முடிவோடு தான் இருக்கிறார்கள் என்று களத்திலே தகவல்கள் சொல்லு சொல்லுகின்றன. இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் மீண்டும் முதலமைச்சர் M K Stalin தலைமையிலே இருபது இருபத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விடுமா, இல்லை இந்த கூட்டணிகளெல்லாம் அமைந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வீழ்ந்து விடுமா அப்படிங்கிறதை காலம்தான் பதில் சொல்லும். வேறொரு சுவையான தலைப்போடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.